வில்லுக்குறி அருகே கேரள அரசு பஸ் மோதி முதியவர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகேயுள்ள வில்லுக்குறி சரல்விளை பகுதியைச் சேர்ந்தவர் கணேசன், வயது 65. இவர் நேற்று முன்தினம் இரவு வில்லுக்குறி அருகே உள்ள ஸ்டேட் பேங்க் அருகே நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது கேரளாவில் இருந்து நாகர்கோவில் நோக்கி வந்து கொண்டிருந்த கேரள அரசு பஸ் ஒன்று திடீரென டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் தாறுமாறாக ஓடியது. அப்போது சாலையோரம் நடந்து சென்று கொண்டிருந்த கணேசன் மீது பஸ் மோதிவிட்டு அருகில் நின்ற மின்கம்பத்தில் மோதி நின்றது. இதில் கணேசன் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தார். உடனே அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு களியங்காட்டில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக அவரை நாகர்கோவிலில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனின்றி அவர் பரிதாபமாக இறந்தார். தொடர்ந்து இதுகுறித்து இரணியல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விபத்தில் பலியான கணேசனுக்கு பாலம்மாள் என்ற மனைவியும் 2 மகள்களும் உள்ளனர்.